வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. திடீர் திருப்பமாக இப்போ வந்து kejriwal அவங்க pa bhibavkumar வந்து bhibavkumar அவரை வந்து இன்றைக்கி வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக பார்க்கப்படுவது என்னென்னா, மீண்டும் ஒரு வீடியோ வந்து இன்றைக்கி ஆம்ஆத்மி வெளியிட்டிருக்காங்க. அன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதலமைச்சருடைய தனி அறையில் இருக்கக்கூடிய வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் இவர் நடந்து போகிறது, வெளியில் வர்றது எல்லாம் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும், அடுத்த கட்ட திட்டம் கெஜ்ரிவாலை விசாரிப்பது. ஏன்னா அவங்க வீட்டில் நடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. முழுக்க முழுக்க என்னென்னா, kejriwal வந்து பிரச்சாரத்துக்கு போயிடக்கூடாது, உச்சநீதிமன்றம் அவருக்கு வந்து பிணை கொடுத்து எல்லா தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ணுங்க, delhiலாம் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது delhiயில் அவர் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அந்த நாளை குறைக்கணும். அதுக்காக போலீஸ்க்கு வாங்க நீங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவருடைய கூட்டங்கிட்டெல்லாம் தடைபடும்ல. இப்படி ஒரு எண்ணம். இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமான்னா ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதானே அப்படின்னு பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு விஷயம் ஒரு பிளான் பண்ணியாச்சு, பிளான் சொதப்பினா கூட அந்த பிளானை விடாமல் இன்னும் பிடிச்சிட்ருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கி பிஜேபியில் இருக்க எல்லா தலைவர்களும் kejriwal மன்னிப்பு கேட்கணும், கெஜ்ரிவாலுக்கு தெரியாமல் நடக்காதுன்னு சொல்கிறாங்க ஒன்று. இன்னொன்று, நாங்கள் வந்து அந்த பர்சனல் pa பின்னால் தான் நிற்போம்னு kejriwal தரப்பு சொல்லிடுச்சு. சரி, பின்னணியில் நடந்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ அந்த சுவாதி மாலிக் அந்த அவங்கள வந்து பார்க்கும்போது அவங்களுடைய லெஃப்ட்டு கால் வந்து கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகிருக்கு, கொஞ்சம் அடிபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் மருத்துவ அறிக்கை. ஆனால் என்னென்னா, அன்னைக்கு அவர் kejriwal வீட்டிலேருந்து வெளியில் போகும்போது நல்லா நடந்து போகிற வீடியோ இன்றைக்கி அதிர்ச்சி வெளியிட்டிருக்காங்க. இல்லைன்னா திருப்பத்துக்கு மேலே திருப்பம் வரும்போது ஒரு விஷயம் தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஏற்கனவே சந்தோஷ் காளி விவகாரத்தில் முதல் நாள் ஒன்று சொல்லி ரெண்டாவது நாள் ஒன்று சொல்லி அது ஒரு பெரிய விஷயம். இன்னொரு பக்கம் ரேவண்ணா பிரச்சனை, இப்போ இந்த பிரச்சனை, இப்படியெல்லாம் வைத்து பார்க்கும்போது இன்றைக்கி ஆம்ஆத்மி அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து பெண்களுக்கு பெண்களை மோசமாக நடத்துது அப்படின்னு சொல்ல வைக்கணுங்கிறது பிளான். இதில் அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு கேட்கும்போது இன்றைக்கி ஆம்ஆத்மி சொல்கிறாங்க, நாளைக்கு டோர் ஸ்டெப் கேம்பெயின் பண்ணுறதா இருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு kejriwal அரெஸ்ட் பண்ணுறது. ஏன்னா கெஜ்ரிவாலே இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு அதை மெட்டீரியல் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இருபத்தி நாலாம் தேதி தேர்தல் வரும், இருபத்தஞ்சாம் தேதி தேர்தல் அப்படிங்கும்போது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப முக்கியமான தினம். அந்த ஞாயிற்றுக்கிழமை இவர்களை முடக்க வேண்டுங்கிறனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதனால் எல்லாரும் அவங்கவுங்க ஏரியாவுக்கு போங்க, அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு kejriwal தரப்பு சொல்லிடுச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தா kejriwal அவருடைய பர்சனல் செக்ரட்டரி அரெஸ்ட் பண்ணுறதுல பல விஷயங்கள் இருக்குது. போலீஸ் வாக்குமூலம் பெற்றது, வெளியில் அப்படி தகவலை கசிய விடுறதான, போலீஸ் கசிய விடுறதான தகவல் வ வரும். தகவல்கள் வந்தது என்னன்னா, கெஜ்ரிவாலோட அந்த மதுபான கொள்கையில் சம்பந்தப்பட்டவங்க மூணு தடவை மீட்டிங்கில் பேசியிருக்காங்க. அதற்கு பெருமளவுக்கு கெஜ்ரிவாலுக்கு பணம் கைமாறப்பட்டது, அதை வெளிநாட்டிலலாம் போய் நிறையா முதலீடு பண்ணியிருக்காரு, யாருக்கும் தெரியாமல் முதலீடு பண்ணியிருக்காரு அப்படி என்று கெஜ்ரிவாலின் உதவி உதவியாளர் பகீர் தகவல் கூறினார். இன்னும் வந்து பாலிவுட்டில் இருக்கக்கூடிய நடிகைகளோடு அவருக்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, எல்லாம் என்னென்னமோ. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் என்ன, இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணி என்ன பிஜேபி சாதிக்க போகுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னங்க நீங்கள் பிஜேபி சாதிக்க போகுதுன்னா உண்மையிலே பிஜேபி தானே கெயின் க பெறக்கூடிய க கட்சி. நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்போ kejriwal அரெஸ்ட் பண்ணால் ஒரு லாஜிக் இருக்குது, ரைட்? அவரை முடக்கி போட்டால் பிரச்சாரத்துக்கு போக மாட்டாருன்னு. kejriwal பிஏவை அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? அப்போ நம்ம என்ன யோசிக்கிறோம், kejriwal அரெஸ்ட் பண்ண முடியல, அவங்க பிஏவை அரெஸ்ட் பண்ணுறதன் விளைவாக கெஜ்ரிவாலுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள்லாம் விசாரிக்கணும், அங்கேருந்து அவங்களெல்லாம் விசாரிக்கணும்னு உங்களுக்கு மன ரீதியாக ஒரு தொந்தரவு கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, நாளைக்கு வந்து kejriwal கேம்பெயின் பண்ணுறாரு, அதை தடுக்கணும். நாளைக்கு விசாரிக்கிறாங்கிற பேரில் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அவர் உட்கார வைப்பாங்க. இது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல். மூணாவது, பெண்களுக்கு எதிரான ஒரு கட்சிங்கிறத நிரூபிக்கணும். நாலாவது, அவர்கிட்ட ஏற்கனவே வாக்குமூலம் வாங்கி பலதரப்பட்ட விஷயங்களை அஞ்சு நாளுக்குள்ள ஆம் ஆத்மியை டேமேஜ் பண்ணுறது. அவரே விளக்கினார், வாக்குமூலம் கொடுத்தார், பாருங்கள் எந்தெந்த மாதிரிலாம் நடந்துக்குது, இவர் ஒரு நல்லவர் நினைச்சோம், இவர் ஒரு மட்டமான ஆள், இத்தனை பெண்கள் புகைப்படம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்கலாம், என்னங்க இதெல்லாம் பண்ணுவாங்களான்னு. ஏங்க, ராகுல் காந்தி வந்து புல்டோசரை வச்சு ராமர் கோயில் இடிப்பாருங்கிறது நம்ப முடியுதா? உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம் எவ்வளோ விஷயம் இருக்குது, யாராவது இடிக்க முடியுமா இன்றைக்கி இருக்கக்கூடிய? அதுவும் காங்கிரஸ் இதை பண்ணுமா? பெரும்பான்மையான மக்கள் இருக்கக்கூடிய நாட்டில் எப்படிங்க முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இதை இடிப்பாங்க? ஒன்று. இன்னொன்று, முஸ்லீம்களே விருப்பப்பட மாட்டாங்க இடிக்கிறதுக்கு. எந்த கோயில் இடிக்கிறதுக்கு யாருங்க விருப்பப்படுவா? இவங்க என்ன நினச்சிட்டாங்க, ராமர் கோயில் இடிச்சாங்க, பாபர் மசூதி இடிச்சாங்கல்ல, இவங்கள மாதிரி அவங்கன்னு நினச்சிட்டாங்க, மற்றவங்களையும் நினச்சிட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி அரசியலமைப்பு சட்டத்தை வந்து காங்கிரஸ் இன்னொன்று அப்பட்டமாக பதினஞ்சு சதவீதம் வந்து இஸ்லாமியர்களுக்கு தனியாக ஒரு பட்ஜெட் போடுவாங்கன்னு எந்த ஒரு ஒரு அறிவாளியாக, என்ன நல்லா தான் சொல்கிற வார்த்தை வந்துட போது வாயிலன்னு யோசிக்கிறோம். ஏதாவது ஒரு ஒரு நார்மலாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஏதாவது இந்த மாதிரி வார்த்தை பேசுவாரா? அப்போ ஏதாவது மனநிலை சரியில்லாதவங்க பேசுகிற வார்த்தை. அப்போ மனநிலை சரியில்லாதவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க இப்படி தான் பேசுவாங்க. அவங்கள்ட்ட நம்ம பெருசாக நியாய நியாயம் இல்லை, அவங்கள்ட்ட எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்களா? ஏங்க, ஒரு வீடியோ ஆம் ஆத்மி வெளியிட்டாங்க முதல் நாள், அந்த அம்மா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தோடையும் வாக்குவாதுன்னு. மறுபடியும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நோக்கம் என்ன? ஒரு நோக்கம் இல்லாத நம்ம சொல்கிறோம்ல, அவரை வந்து ஒரு நாலு நாள் செயல்பட விடாமல் படுக்கணும், ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் என்ன வேணால் பண்ணிக்கலாம், அது வரைக்கும் அவரை முடக்கணும், இதான ஒரு நோக்கம். இப்போ உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் தெரியாத, அது நல்லா தெரியும் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு. இது தெரியாமல் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் இருக்காது. என்ன ஒன்றுன்னா, ஆம் ஆத்மி இன்னும் இப்போது வந்து தன்னை வந்து பரிசோதனை செய்யக்கூடிய, நான் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், உங்கள் சிட்டிங் எம்பி ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, கண் ப கண் சிகிச்சைன்னு சொல்லிட்டு ஃபாரினில் போயிட்டு இன்றைக்கி தான் வந்து பார்க்குறாரு கெஜ்ரிவாலை. இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தார்? இப்போ திடீர்னு இந்த அம்மா ஒரு எம்பி திடீர்னு அவர் உங்கள் உங்கள் மேலே குற்றம் சொல்ற அந்த அளவுக்கு உங்கள் ஆளுங்க விலை போகிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஆம் ஆத்மி? இல்லை இல்லை நாங்கள் வந்து ஊழலுக்கு எதிரானவர்கள்னு. உங்கள் கட்சியிலிருந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இன்றைக்கி எல்லா கட்சியிலும் இந்த மாதிரி ஆட்கள் இருப்பார்கள். நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். அதாவது வந்து எப்பயுமே தலைமைக்கிட்ட விசுவாசம் இருக்கணும், இல்லை தலைமைக்கிட்ட பயம் இருக்கணும். ஜெயலலிதாட்ட இருந்தது பயம், கலைஞர்கிட்ட இருந்தது விசுவாசம், அவ்வளோதான். இந்த ரெண்டு இருக்கணும். இந்த ரெண்டு இல்லைன்னு கட்சி நடத்த முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் kejriwal ஒரு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கக்கூடிய தலைவராக இருக்கலாம். ஆனால் உங்கள் கூட இருக்கவங்கள எண்ணி பார்க்கணும். உங்களை கார்னர் பண்ணுறதுக்கு எப்போதும் அவர்கள் தயாராக இருப்பார்கள். இந்த இந்த சம்பவம் நீங்கள் இதை நினச்சிக்கலாம் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு. இன்னும் குறிப்பாக சொன்னால் காங்கிரஸுக்கு போட்டியாக kejriwal வளர்ந்து விட்டார் நம்ம சொல் நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம ஒரே விஷயம் தான் சொல்லுவோம், காங்கிரஸுக்கு போட்டி அப்படிங்கிறது kejriwal இடத்துல ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா காங்கிரஸ் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சி. அதனால் இந்த விஷயத்தை இதோட முடிச்சுட்டு இந்த விஷயத்துக்கு நம்ம வருவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அவர் ஒருத்தரை கைது செய்ததன் விளைவாக பிஜேபி ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்குவாங்க, இதில் அனுதாபம் ஆலையும் வராது, இதில் வந்து அவருக்கும் அனுதாபம் வராது, இவங்களுக்கு இது இது தேவையில்லாமல் டைம் வேஸ்ட்டுக்கான விஷயம். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். kejriwal ஒரு தப்பு பண்ணாருன்னா எஃபெக்ட் இருக்கும். கெஜ்ரிவாலோட அசிஸ்டண்ட் வந்து ஒருத்தர் அடித்தாங்க, kejriwal அதை கண்டுக்கலன்னா இதெல்லாம் எடுபடுமா? அதுவும் இல்லாமல் அவங்க உடனே உடனே வீடியோ வெளியிடுறாங்க. இப்போ என்னென்னா ஆம் ஆத்மியில் இந்த அளவுக்கு ஃபிங்கர் டிப்பாக வீடியோ வெளியிடுறாங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னென்னா, ஒரு பிரதமர் இருக்கார், உள்துறை அமைச்சர் இருக்கார், இவ்வளோலாம் இருந்தும் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை வந்ததுக்கு அப்புறமும் உடனே போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. சிஎம் பிஏ வேணா நீங்கள் எந்த மாதிரியான மேலிருந்து எந்த அளவுக்கு தகவல் சொல்லியிருப்பாங்க. இப்போ சாதாரணமாக என்ன சொல்கிறோம், ஏங்க ஒரு கார் எடுத்து ஒருத்தரை ஒரு ஒரு அம்மா அடித்து கொண்டுட்டாங்க, அவரை ஏங்க அரெஸ்ட் பண்ணலையா, ஏங்க அவரெல்லாம் பெரிய இடங்க அப்படிங்கிறாங்க. முதலமைச்சருக்கு பிஏவா இருக்கிற ஒருத்தர் ஒரு லேடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஒரு எம்பி, இவரும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அந்த மாதிரி இல்லைன்னு ரெண்டு பேரையும் தீர விசாரிக்கணும், சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கணும். அது இல்லாமல் கைது பண்ணுறாங்க போது நல்லா தெரியுது, எல்லாருக்கும் தெரியும் வேணும்னே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வைத்து அரவிந்த் kejriwal முடைக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம என்ன சொல்கிறோம், இனிமேல் ஒரு பிரச்சாரத்துக்கே போவானாங்க, ரெண்டு நாள் பிரச்சாரத்துக்கு போகலன்னா என்ன? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதுவும் delhi மக்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருப்பார்கள். அதாவது delhi யில் ஒரு சீட்டாவது ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு, மொத்தமாக அவுட் ஆக போகுது. பஞ்சாப்பும் மொத்தமாக முடிய போகுது. kejriwal சொன்ன மாதிரி ஹரியானாவும் போக போகுது. மோடி இவங்கெல்லாம் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு கணக்கு நூற்றம்பது கீழே வாங்கி மோடி எந்த நிலைமைக்கு ஆக போகிறாருங்கிறது வர எலெக்ஷன் தெரியும். ஏன்னா ரொம்ப ஆடிட்டார். கண்டிப்பாக அதற்கான தண்டனையை மக்கள் கொடுப்பார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.